அன்னதான பிரபு ஐயப்பனுக்காக அன்னதானம் சார்ந்த ஒரு பாடல். சுவாமியே சரணம் ஐயப்பா, வரணும் வரணும் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா, வரணும் வரணும் ஐயப்பா. போஜனம் செய்திட வாராயோ, போஜனம் செய்திட வாராயோ. தவராஜனே சபரி வாசனை மலை கடந்து போஜனம் செய்திட வாராயோ. சுவாமியே சரணம் ஐயப்பா, வரணும் வரணும் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா, வரணும் வரணும் ஐயப்பா. நாவில் கரைந்திடும் பால் பணியாரம் மாவினை பிடி அருவகிலாடும் பூவிலும் மெல்லிய வெண் பணியாரம் மாவினம் தருகிற மோதக வகையும் முழங்கை வழிந்திடும் அக்கார அழிசலும் குழந்தைகள் விரும்பிடும் சிறுமணி பூந்தி சிறு சிறு கிண்ணங்களில் சித்திர அன்னங்கள் மொறு மொறு வடகம் மாவடு ரகங்கள் மணக்க மணக்கவே இன்னும் பல வண்ணங்கள் விருந்தை சிறப்பிக்கும் வித வித கறிகள் இவையாவும் செய்து படைத்திட ஆசை. ஆனாலும் நாங்கள் ஏழை என்றோ ஏழைக்கேற்ற சிற்றுண்டி செய்தோமே பகவானே, எடுத்து உண்ண வர வேண்டும் பெருமானே ஐயப்பா.
சுவாமியே.